சென்னையோட அடுத்த HOTSPOT சொல்கிறாங்கன்னா அது பொன்னேரி மட்டும் தான். ஏன்னா மெட்ரோ சிட்டி வந்து நம்ம வளர்ந்து வர சென்னையில் எங்கே இடம் அதிகமாக இருக்குன்னு பார்த்தாங்க. அது பார்த்தீங்கன்னா எங்கேயும் இல்லை, சென்னை பக்கத்தில் இருக்க பொன்னேரி தான் சூஸ் பண்ணிருக்காங்க. அதனால மகேந்திரா சிட்டி இங்கே வந்திருக்கு. ஸோ தொழில் நகரத்துக்கு ஒன்றுமே குறை கிடையாது. ஏற்கனவே விம்கோ நகர் வரைக்கும் இப்போ ரன்னிங்ல இருக்கு மெட்ரோ. அது கனெக்ட் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா நேரா அந்த டோல் வந்து நல்லூர் சேர்க்குறாங்க. ஸோ இவ்வளோ கனெக்டிவிட்டி வந்து பொன்னூர்.
அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் உதயா. இன்னைக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க, அதாவது லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி. நீங்கள் நினச்சதை விட இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரயில்வே ஸ்டேஷன் அண்ட் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் எப்படியா போட்ட ஒரு இடம் கிடைக்குமா அப்படிங்கிறது பெரிய ஆச்சரியமான விஷயம். வேறு லெவலில் க்ரோத் ஆகிட்டுருக்கு. ஸோ அது எந்த இடம் அப்படிங்கிறத முழுமையான டீட்டெயில் நம்ம கம்பெனியோட விபி பேசுகிறாரு, நம்ம கேட்போம் வாங்க. நம்ம நிறுவனத்தில் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கக்கூடிய மிஸ்டர் தியாகராஜன் சார் இன்னைக்கு வந்து இவர் மூலிமா கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 200 மேற்பட்ட ஆட்களை வந்து நம்ம தனிகை எஸ்டேட் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷனில் இன்றைக்கி மார்க்கெட்டிங்கில் புகுத்தி அவங்களையும் இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக பிஸ்னஸ் பண்ண வச்சுக்கிட்டு இருக்காரு. இவர் மூலிமா இன்றைக்கி நிறைய பேர் இடம் வாங்கி வீடு கட்டி சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவரும் ரீசெண்டாக பெருங்காவூரில் ஒரு இடம் வாங்கி அந்த இடத்துல இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடை கட்டி இன்றைக்கி அவரும் குடிபெயர்ந்து நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காரு. அப்படியாப்பட்ட ஒரு நபரை தான் பார்க்க போகிறோம். மிஸ்டர் ஆலந்தூர் தியாகராஜன் சார், வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா
இப்போ நம்ம பொன்னேரி சைட்டில் இருக்கோம். பொன்னேரி சைட்டோட சிறப்பு அம்சங்கள்லாம் என்ன? இது ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது? பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது? ஹைவேஸை விரிவாக்கம் பண்ணுறாங்க, அந்த இடத்துல இருந்து எவ்வளோ தூரம் இருக்குது? நம்ம மகேந்திரா வேர்ல்டு சிட்டி இதை பற்றிலாம் நீங்கள் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பேசுவீங்கன்னு கேள்விப்பட்டு தான் உங்களை நான் வந்து இன்டர்வியூ பண்ணுறேன். சொல்லுங்கள் சார்.
வணக்கம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஏன் இங்கே எல்லாருமே வந்திருக்காங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்குன்னா, சென்னையோட அடுத்த HOTSPOT சொல்கிறாங்கன்னா அது பொன்னேரி மட்டும்தான். ஏன்னா மெட்ரோ சிட்டி வந்து நம்ம வளர்ந்து வர சென்னையில் எங்கே இடம் அதிகமாக இருக்குன்னு பார்த்தாங்க. அது பார்த்தீங்கன்னா எங்கேயும் இல்லை, சென்னை பக்கத்தில் இருக்க பொன்னேரி தான் சூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இந்த ரோடு ஸ்டேட் ஹைவே ரோடு, இந்த ரோடு போட்டு பாருங்க. எக்ஸாக்டாக 300 மீட்டர் தான் நம்ம சைட் போட்டிருக்கோம். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா கனெக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா அதானி ஹார்பர் போகுது. இது மட்டும் இல்லாமல் 2 ரிங் ரோடு சென்னைக்கு உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. சூப்பர் பெரப்பல் ரோடும், அது இல்லாமல் வந்து காட்டுப்பள்ளி ஹார்பருக்கு போகிற சிங்கப்பெருமாள் கோவிலேருந்து வர ரோடும் வருது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஸ்ரீ சிட்டி வந்து ஏற்கனவே மெட்ரோ ட்ரெயின் வந்து வளர்ச்சி வந்து மாதவரம் ஏறிட்டு வந்திருக்காங்க. அவங்களோட ஸ்ரீ சிட்டி விரிவாக்கம் தான் இப்போ மகேந்திரா சிட்டி இங்கே வந்திருக்கு. ஸோ தொழில் நகரத்துக்கு ஒன்றுமே இங்கே குறை கிடையாது. ஏற்கனவே இங்கேருந்து ஒரு 35 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா கும்மிடிப்பூண்டி ஃபேக்டரிஸ் எல்லாமே வந்திருக்கு. அங்கே வேலை அதிகம் இருக்குது. ஸோ சென்னையிலேருந்து நியர்பை ஒர்க் பண்ணுறதுக்கு இங்கே ஸ்ரீ சிட்டியும் மகேந்திரா சிட்டியும் கனெக்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் தச்சூர் ரோட்டில் ஒரு ஜங்ஷன் போட்டு வண்டலூர் டு ஈஸியாக உங்களுக்கு போகிறதுக்கு மெட்ரோ கனெக்ட் பண்ணுறாங்க. ஸோ ஏற்கனவே விம்கோ நகர் வரைக்கும் இப்போ ரன்னிங்கில் இருக்குது மெட்ரோ. அது கனெக்ட் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா நேராக வந்து டோலில் வந்து நல்லூர் சேர்க்குறாங்க. ஸோ இவ்வளோ கனெக்டிவிட்டி வந்து பொன்னேரி தான் டெவலப்மெண்ட் ஆகுது.
சார், இப்போ இன்னொரு விஷயம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நல்லூர் டோல் வரைக்கும் இப்போ மெட்ரோ வருது, அதை வந்து உங்களுக்கு பொன்னேரி வரைக்கும் கனெக்ட் பண்ணுறதாகவும் அந்த பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் எடுத்துகிட்டு வரதாகவும் ஒரு பேச்சு அடிப்படுது. அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஆமாம் சார், கனெக்ட் பண்ணுறாங்க. அதை கனெக்ட் பண்ணி நேராக வந்து ஹார்பர் வரைக்கும் வருது, புலிகேட் பீச் வரைக்குமே வருது, அதோட டெவலப்மெண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து விலை ஏற்றத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம்.
எடுத்துகிட்டு வராங்க சார்.
பக்கத்தில் பாருங்கள், 897 போட்டோம்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 1200. இப்போ பக்கத்தில் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். அது பார்த்தீங்கன்னா 1300லேருந்து 1500 வரைக்கும் போகும். ஸோ ஏன் அதுனா இப்போ அந்த ரோட்ஸ்லாம் வரதுனால, அப்கமிங் வரதுனால விலை ஏற்றம் ஆகிட்டே இருக்குது. இப்போ ஆன் ரோட் ப்ரைஸை பார்த்தீங்கன்னா 2500 வரைக்கும் போயிட்டு இருக்கு. எக்ஸாக்டாக பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் சொன்ன சார் முன்னாடியே கேட்டாருண்டா, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 3 கிலோமீட்டர் தான், ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 3 கிலோமீட்டர் தான். ஸோ இந்த சைட்டோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புலிகாட் பீச் வரைக்குமே 5000 ரூபாய்க்கு மேலே ஸ்கொயர் ஃபீட் ஏறுது. ஸோ நம்ம கிட்ட ஏன் கஸ்டமர்ஸ் இவ்வளோ பேர் வராங்க, கார்லாம் பாருங்கள் வந்துட்டே இருக்காங்க சைட்ஸு. ஸோ இந்த சைட்டோட வளர்ச்சி ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்க கிட்ட டாக்குமெண்ட் நம்பர் 1ல இருக்கு. வட சென்னையில் நம்பர் 1 நிறுவனம் 36 வருஷமா மக்களுக்கு சர்வீஸ் கொடுக்குறாங்க. ஸோ இதுதான் sir.
Super sir, super sir. Sir வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கம்பெனியோட வைஸ் பிரசிடென்ட்டுங்க. சூப்பராக இன்னைக்கு வந்து நிறைய விஷயங்கள் இன்ஃபர்மேஷன்ஸாக இன்னைக்கு தியாகராஜன் சார் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் இன்னும் உங்களுக்கு தகவல் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சார் நம்ம சேனலை
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
நன்றி சார், thank you. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த இடம் தான் பொன்னேரி பேருந்து நிலையங்க. இதுக்கு பேக் சைடில் அப்படியே வர்றது தான் பொன்னேரி ரயில்வே ஸ்டேஷனு. எக்கச்சக்கமான டெவலப்மெண்ட்ஸ் இருக்குது. எக்ஸாக்டாக இந்த இடத்துல இருந்து நீங்கள் ஷேர் ஆட்டோலையோ அல்லது பஸ்லேயோ வந்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு 3 கிலோமீட்டர் தான். இந்த சைட்டோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 1200 ரூபா மட்டும்தான். நீங்கள் முழு பணம் கட்டுறீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் ஈஸி பட்டா நாங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணித்தரோம். சூப்பரான சைட்டு, ஹைவேஸுக்கு 100 மீட்டரில் இருக்கக்கூடிய ஒரு சைட்டு, ரொம்ப ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு இடம். தண்ணி வசதி, இபி கனெக்ஷன் சொல்லி எல்லா விதமான அம்யூனிட்டிஸும் சைட்டுக்குள்ளே நாங்கள் பண்ணி வச்சுருக்கோங்க. இந்த சைட்டை மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் ஃபேமிலியோடு வரீங்கன்னா ஃப்ரீ கேப் நம்ம அரேஞ்ச் பண்ணித்தரோம். மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.